அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். informative thoughts tamil dhinam oru sindhanaiயில் உணவே மருந்தில் நம்ம மறந்து போன கொடுக்காப்புளியை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
எனக்கு இந்த பாட்டு தாங்க ஞாபகத்துக்கு வந்துச்சு. கொடுக்காப்புளியை பற்றி சொன்ன உடனே உங்களில் எத்தனை பேருக்குங்க ஸ்கூல் டேஸ் ஞாபகம் வந்துச்சு? 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வாசலில் 10 பைசாவுக்கும் 20 பைசாவுக்கும் கூறு கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் இந்த கொடுக்காப்புளி மரங்களை பார்க்குறதே ரொம்பவே அபூர்வமாக இருக்குங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு கொடுக்காப்புளியை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லைங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இயற்கையின் அற்புத பரிசான கொடுக்காப்புளியை பற்றிய சில இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன்ஸ், ஊட்டச்சத்துக்கள், ஆரோக்கிய நன்மைகள், பக்க விளைவுகளை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்டையும் மறக்காமல் பாருங்கள். வாங்க டாபிக் போகலாம். இந்தியாவின் பாரம்பரிய மருத்துவத்தில் சிறப்பான இடம்பெறும் ஒரு மதிப்புமிக்க மரம் தாங்க இந்த கொடுக்காப்புளி மரம். நம்ம முன்னோர்கள் இதோட மருத்துவ குணங்களை பற்றி தெரிஞ்சிருந்தாங்கங்க. சங்க இலக்கியத்தில் தமிழர்களோட தொன்மையான மரங்களில் ஒன்றா கொடுக்காப்புளி மரம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மரத்தில் காய்கள் ஈஸியாக உதிராதுங்கிறதால உகா மரம்னு குறிப்புகளில் இருக்குங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பெயருங்க.
யாருடா நீ? ஃபீஸ் வாங்கி கன்ஃபியூஸ் பண்ற, மெய்யா சொல்லு யாருடா நீ?
கூளம்பழம், கொடிக்காய், சீனி புளியம்பழம், கொடுக்காப்பழம், கோண புளியம்பழம், கொடுக்காப்புளி என அழைக்கப்படுது. இங்கிலீஷில் MadrasThorn, Manila Tamarind, monkey pod அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிந்தியில் ஜங்கிள் ஜிலேபின்னு சொல்லுவாங்க. கொடுக்காப்புளிக்கு அந்த பெயர் வந்ததோட காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புளியம்பழம் மாதிரி இருக்கிறதாலையும் அதோட வால் பகுதி தேள் கொடுக்கு மாதிரி இருக்கிறதாலையும் இந்த பெயர் வந்ததாக சொல்கிறாங்கங்க. பழந்தமிழர்களால் பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்பட்டது இந்த கொடுக்காப்புளி. சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா தோல் நோய்க்கு, மூட்டு வலிக்கு, இரத்த சுத்திகரிப்பு, பல கலவை மருந்துகள்லாம் முக்கிய பொருளாக இருக்குங்க. ஆயுர்வேதத்தில் பார்த்தோம்னா பித்த தோஷம், தோல் ஆரோக்கியம், கப பிரச்சனை, உடல் வெப்பத்தை சமன்படுத்த பயன்படுது.
இன்னொரு விஷயம் கேளு. என்ன என்ன என்ன?
இன்னொரு விஷயம் பற்றி தெரிஞ்சுக்குங்க. கொடுக்காப்புளி சர்க்கரை நோய்க்கு நல்லதுன்னு தெரிஞ்ச பிறகு இதோட மவுசே ஏறிடுச்சிங்க.
கபாலிடா. 25 வருஷத்துக்கு முன்னாலே எப்படி போனானோ கபாலி அப்படியே திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, அப்படி தாங்க ஆயிடுச்சு. ஆப்பிளை விட கொடுக்காப்புளி அதிக விலைக்கு விற்கப்படுதுன்னா பார்த்துக்குங்களேன். இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு சுவைகள் இருக்கிறதால சத்துக்களும் பார்த்திங்கன்னா கூட்டணியாக இருந்து அதோட பலன்களும் அபாரமாக தாங்க இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னன்னு பார்த்துக்கலாமா?
Vitamin A, C, B1, B2, B16, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், மேக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம்னு பல சத்துக்களை கொண்டதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸோட பவர் ஹவுஸ்ன்னே சொல்லலாம் இந்த கொடுக்காப்புளியை. சயின்டிஃபிக் ரிசர்ச்சில் கொடுக்காப்புளியோட மருத்துவ பயன்களை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்கங்க. என்னன்னு கேட்குறீங்களா? Antioxidants, anti inflammatory, anti diabetic, anti cancer, anti microbial properties இருக்கிறதா சொல்கிறாங்க. எத்னோ ஃபார்மகாலஜி மூலிகை மருத்துவ இதழுங்க அது. இதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கொடுக்காப்புளி வந்து குடல் புண்களை வந்து சரி செய்யக்கூடியது. அல்சருக்கு கொடுக்கக்கூடிய ஒமேப்ராசால் டேப்லெட்டை வந்து கம்பேர் பண்ணும்போது இதோடைய பண்புகளும் ஒத்துப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் தெரிஞ்சுக்கலாங்க. Boost immunity. Vitamin C, antioxidants இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகவே கிடைக்குதுங்க. இருமல், சளி, காய்ச்சல், தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவுது. Promotes WeightLoss. குறைந்த கேலரிஸ் கொண்டதுங்க. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. WeightLoss பண்ண நினைக்கிறவங்களுக்கு கொடுக்காப்புளி ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். கேன்சர் ப்ரிவென்ஷன். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலில் புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை வந்து தடுக்கக்கூடியதுங்க. புரோஸ்டேட் கேன்சர், மலக்குடல் புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுது. Diabetes control. இதில் வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குது. டைப் 2 Diabetes, அதாவது நீரிழிவு நோயாளிகளோட ரத்த சர்க்கரை அளவை வந்து குறைக்க உதவுதுங்க. Prevent cardiovascular disease. Potassium, magnesium ரத்த அழுத்தத்தை வந்து சீராக்குது. இதயம் ஆரோக்கியமாக வைக்க நினைக்கிறவங்க இந்த கொடுக்காப்புளியை வந்து எடுத்துக்கலாம். Relieves mental health problems. Vitamin B1 மன அழுத்தத்தை குறைக்க உதவுதுங்க. மூளை மற்றும் நரம்பியல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுது. Helpful in fighting anaemia. இதில் இருக்கக்கூடிய இரும்புச்சத்து உடல் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியை கொடுக்குது. ப்ரொடெக்ட் லிவர். கல்லீரலில் இருக்கும் நச்சுக்களை நீக்க உதவுதுங்க. Promotes bone and muscle health. எலும்புகள் மூட்டுகளை வலுப்படுத்தும் ரெண்டு முக்கியமான மினரல்ஸ் கால்சியம், பாஸ்பரஸ் இருக்குங்க. வாத நோயால் ஏற்படக்கூடிய கீழ்வாதம், மூட்டு வலி, மூட்டு தேய்மான பிரச்சனைக்கு சிறந்ததுன்னே சொல்லலாம். ஸ்கின் ஹெல்த். கொடுக்காப்புளி உடலுக்கு மட்டும் இல்லைங்க, அழகு சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு அருமருந்தாக இருக்குது. முகத்தில் ஏற்படக்கூடிய முகப்பருக்கள், கருவளையம், தேமல், கரும்புள்ளிகள், முக சுருக்கம் இதையெல்லாம் ஈஸியாக குணமாக்கக்கூடியது தாங்க. இவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுது. இதை வந்து நம்ம எப்போவுமே எந்த உணவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கிறது தாங்க நல்லது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொடுக்காப்புளியில் ஆக்சலேட் அதிகமாக இருக்கிறதுனால கிட்னியில் ஸ்டோன் பிரச்சனை இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதிகமாக சாப்பிட்டா வயிற்று உபாதையை ஏற்படுத்தக்கூடும். ரத்த அழுத்தம் குறைந்தவர்கள் வந்து கவனமாக இருக்கணுங்க. இயற்கையோட அற்புத பரிசான கொடுக்காப்புளியை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்கிறத விட தேடி பிடிச்சி வாங்கி சாப்பிடுங்க.
ஆரோக்கியமாக இருங்க. இன்றைக்கி நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருப்பீங்க கொடுக்காப்புளியை பற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.